நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது வினையை விதைச்சிட்டு வினையை அறுத்துக்கிட்டு இருக்காரு ஆந்திராவுடைய முன்னாள் முதலமைச்சர் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள். ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அரசியல் ரீதியாக மிக கடுமையான குடைச்சலை வந்து சந்திரபாபு நாயுடுடைய அரசு கொடுக்க துவங்கிவிட்டது. ஏனென்றால் ஜெகன்மோகன் ரெட்டியும் செய்த வேலை கொஞ்ச நெஞ்ச வேலை இல்லை. பதவியேற்ற கொஞ்ச நாள்லே அவருடைய பிரஜாராஜ்யம் அந்த அவருடைய இல்லத்தை, அந்த சந்திரபாபு நாயுடுடைய கட்சி தலைமையகம் மற்றும் அவருடைய இல்லத்தை வந்து கடுமையாக இடித்து தள்ளினார். புல்டோசர்களை வைத்துலாம் இடித்து தள்ளினார். ஸோ அதன் நினைவாக இதே நாளில் தான் இடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடுடைய மகன் அமைச்சராக இருக்கக்கூடிய திரு நர லோகேஷ் அவர்கள் அதே பதிவை இன்னைக்கு அந்த போட்டோவை எடுத்து இன்னைக்கு தன்னுடைய முகநூலில் போட்டிருக்கார், ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கார். ஏன் இந்த விஷயத்தை நான் பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கட்சியை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் வந்து சமீப காலமாக அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்குது. அது ஜெகன்மோகன் ரெட்டியாக இருக்கட்டும், ஆளுகின்ற ஒன்றிய அரசாக இருக்கட்டும். ஸோ ஒரு கட்சியை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது, அதாவது அவருடைய சொத்துக்களை அழிப்பது, அவர்களுடைய எம்பி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது அப்படிங்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமான போக்கு கிடையாது. ஸோ அவர்களை கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக மக்களுடைய மனங்களை வென்று, மக்களுடைய நல்ல திட்டங்களை கொண்டு செய்து மக்கள் மனங்களை வென்று அவர்கள் மூலியமாக வாக்குகளை பெறுவது அரசியல் அமைப்பது தான், அரசை அமைப்பது தான் ஒரு சரியான வியூகமாக இருக்க முடியும். அதுதான் ஜனநாயக முறைப்படி சரி. ஆனால் ஒரு அரசு பதவியேற்றுடன் எதிர்க்கட்சியை எதிர்கட்சியாக பாவித்து அவருடைய சொத்துக்களை இடித்து அவரது தரைமட்டமாவது, அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை செய்வதெல்லாம் வந்து ஒரு மோசமான நிலைக்கு இந்திய அரசியல் சென்று விட்டதோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் தோன்றுது. அதனால தான் நம்ம இன்னைக்கு இந்த விஷயத்தை வந்து பேச போகிறோம். அதாவது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுடைய தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மிகப்பெரிய குடைச்சல் வந்து காத்திருக்கு. அவருக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்குகள், மேலும் அவருடைய அந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு ஒவ்வொரு மாவட்ட தலைமையகத்திலும், மாவட்டத்துடைய தலைநகரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி தலைமையகத்தை கட்டியிருக்காரு. அதுக்கு அரசு நிலங்களை குறைந்த விலைக்கு பெற்று மிகப்பெரிய அளவில் பங்களாக்களை வந்து ஆஃபீஸ்களை, அந்த கட்சி அலுவலகங்களை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கு. மேலும் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலும் ஆந்திராவில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலிலும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பதினாலு எம்எல்ஏக்களையும் நான்கு எம்பிக்களையும் தான் பெற்று படுதோல்வி அடைந்திருக்கு. மேலும் ஒய்எஸ்ஆர் காங்கிரசுடைய தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மோடிக்கு நாங்கள் நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஆனால் மோடியிடமிருந்து எந்த பதில் சிக்னலும் வரல. இப்பேற்பட்ட சூழ்நிலையில ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மிகப்பெரிய அரசியல் அழுத்தங்களும் அவருக்கு எதிரான நடவடிக்கைகளும் துரிதப்பட்டு கொண்டிருக்கு. ஒய்எஸ்ஆர் காங்கிரசுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்கு தயாராகி கொண்டிருக்காங்க. ஏனென்றால் ஒரு தேசிய கட்சியில் இருந்தால் தான் இந்த வழக்குகளை எல்லாம் எதிர்கொள்ள முடியும், கட்சியுடைய ஆதரவு இருக்கும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் காங்கிரஸை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஜெகன்மோகன் ரெட்டியும் கர்நாடக மாநில துணை முதல்வராக இருக்கக்கூடிய டி கே சிவகுமார் மூலம் காங்கிரசுடன் இணைவதற்கு தூது பேசிக் கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. அதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே. ஆந்திர முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்று விட்டார். அவருடைய மகன் நர லோகேஷ் அவர்கள் ஹெச்ஆர்டி மினிஸ்டராகவும் ஐடி மினிஸ்டராகவும் பதவியேற்றுக் கொண்டிருக்கார். அதாவது மனிதவளத்துறை அமைச்சராகவும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராகவும் அவரும் பதவி பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திர மக்கள் நம்பி மிகப்பெரிய அளவில் அவரை வெற்றி பெற வச்சிருக்கார்கள். மேலும் பவன் கல்யாணையும் வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கார். எதிர்கட்சியே இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது தான் ஆந்திராவில் தற்போது சட்டமன்ற தேர்தலில் அங்கே வெற்றி பெற்ற நிலையில் இருக்குது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் மிகப்பெரிய எதிரியாக தெலுங்கு தேசம் கட்சிக்கு இருக்குது. அந்த கட்சியுடைய ஒய்எஸ்ஆர் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டியுடைய வீட்டுக்கு முன்னால் அமைந்து ஒரு சின்ன எக்ஸ்டென்ஷன், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சமீப காலமாக அரசு நிலங்களை ஆக்கிரமித்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய வீடுகள்லாம் வந்து புல்டோசர் மூலமாக இடித்து தள்ளப்பட்டது. இன்றைக்கு சந்திரபாபு நாயுடுடைய மகன் நர லோகேஷ், மந்திரி நர லோகேஷ் அவர்கள் அவருடைய முகநூல் பதிவில் ஒரு வீடியோ ஒரு ஒரு ஃபோட்டோவை வெளியிட்டிருக்கார். அதாவது இதே நாள் தான் இதற்கு முன்பு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தெலுங்கு தேசம் கட்சியுடைய தலைமையகம் ஜெகன்மோகன் ரெட்டியோடைய புல்டோசர்களால் அவருடைய அடியாட்களால் வந்து இடித்து தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, மேலும் ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு ஃபாசிஸ்ட், ஒரு சைக்கோ மனநிலையில் உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையான ஒரு தாக்குதலை வந்து நர லோகேஷ் அவர்கள் வந்து தன்னுடைய முகநூல் பதிவில் போட்டிருக்காரு. இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அவர் வந்து ஒரு மந்திரியாக இருக்கக்கூடியவர், அதுவும் கேபினெட் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரியாக இருக்கக்கூடியவர், ஒரு முன்னாள் முதலமைச்சரை பார்த்து ஒரு ஃபாசிஸ்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லலாம். ஆனால் ஒரு சைக்கோ மனநிலையில் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு கடுமையான வார்த்தையை பிரயோகித்திருக்கார். இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை யாரும் வந்து நான் பிரயோகித்து பார்த்ததில்லை. சாதாரண லெவலில் பேசுவாங்க, இந்த சிவாஜிக்கு திமுகவில் இருக்கார்ல அவர் பேசுகிறார், அதெல்லாம் ஒரு விஷயம். ஆனால் நர லோகேஷ் அவர்கள் ஒரு கேபினெட் மினிஸ்டர், அவர் வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சரை பார்த்து இந்த ஒரு பதிவு போட்டது வந்து உண்மையிலே எனக்கு ஒரு ஆச்சரியம் அளிக்குது. இந்திய அரசியல் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியை நம்ம மத்தியில் எழுப்புது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டங்களில், ஆந்திராவில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலுமே தன்னுடைய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியுடைய தலைமையகம் கட்டுவதற்காக குறைந்த விலையில் முப்பது ஆண்டுகளுக்கு குறைந்த விலையில் அரசு நிலையங்களை வந்து கையகப்படுத்தி லீஸுக்கு எடுத்து அங்கே வந்து கட்சி தலைமையகங்களை கட்டிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோக்களை எல்லாம் வந்து சந்திரபாபு நாயுடுடைய மகன் அமைச்சராக இருக்கக்கூடிய திரு நர லோகேஷ் அவர்கள் தன்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியாக ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக ஆளுகின்ற சந்திரபாபு நாயுடுடைய தரப்பு தொடர்ச்சியாக அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருது. இது ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு ஜெகன்மோகன் ரெட்டிக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஜெகன் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாகவே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, நாங்கள் ஆளுகின்ற பாஜகவிற்கு மோடி அரசிற்கு நிபந்தனையற்ற ஆதரவு தர்றோம் அப்படின்னு சொல்லி அவருமே வந்து ஒரு அறிக்கையை கொடுத்தாரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எம்பிக்கள் வந்து பார்த்திங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு வெறும் நான்கு எம்பிக்கள் தான். மேலும் வந்து அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான எம்பிக்கள் இருக்குது. கிட்டத்தட்ட பதினெட்டு பன்னெண்டு எம்பிக்களுக்கு வரைக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு இருக்குது. ஸோ மோடிகிட்டேருந்து இந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஜெகன் கொடுத்ததுக்கப்புறம் மோடிகிட்டேருந்து எந்த ரியாக்ஷனுமே இல்லை, அவர்கிட்டேருந்து எந்த ஒரு பதிலுமே இல்லை. இதனால் அவர் வந்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து வந்து ஓய்ந்து போய்விட்டார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் வழக்குகள் துரிதமாகுது, நம்மளை மீண்டும் கைது பண்ணி உள்ளே வச்சிருவாங்க. எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் போன மாதிரி, ஹேமந்த் சோரன் போன மாதிரி நம்மளையும் தூக்கி உள்ளே வச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தின் காரணமாக அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் இணையக்கூடும், அதற்குண்டான வேலைகளை வந்து அவர் வந்து செய்து வருகிறார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கர்நாடகாவில் பெங்களூரில் லோட்டஸ் மாளிகை அப்படின்னு சொல்லி லோட்டஸ் ஹவுஸ்ன்னு ஒன்று அவர் வச்சிருக்கார். பிரம்மாண்டமான ஒரு வீடு. அந்த வீட்டில் தான் தற்போது அவர் இருந்து வருகிறார். அவர் அங்கு இருந்து கொண்டு தற்போது கர்நாடக காங்கிரசுடைய தலைவராகவும் மேலும் வந்து துணை முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய திரு டி கே சிவகுமார் மூலம் காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாகவும் ரகசிய வேலைகளை செய்து வருவதாகவும் செய்திகள் வருது. பட் ஆனால் இந்த செய்திகள் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. ஒரு அரசியல் அப்படின்னு நம்ம பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அந்த திரைமறை வேலைகளுக்குமே வந்து ஒரு ஆதாரம் அப்படிங்கிறது வந்து இருக்காது. அந்த பேச்சுவார்த்தை அரசியலை பொறுத்த வரைக்கும் அந்த சோர்ஸ்கள் கொடுக்கக்கூடிய தகவல், அந்த பத்திரிகையாளர்லேருந்து நம்ம எடுக்கக்கூடிய தகவல்கள் தான். எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு ரிட்டனாக ஒரு எவிடன்ஸ் வந்து அவருடைய நடவடிக்கைகளுக்கு சொல்ல முடியாது. ஜெகன்மோகன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் மீது ஒரு கடுமையான ஒரு அரசியல் நடவடிக்கையை வந்து கண்டிப்பாக தெலுங்கு தேசம் கட்சி கண்டிப்பாக எடுக்கும், ஆந்திர அரசு எடுக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதை அவர் எதிர்கொள்ளணும்னா அவருக்கு வந்து ஒரு தேசிய கட்சியுடைய ஆதரவு தேவை. அது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காங்கிரஸ் தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜெகனுடைய தங்கச்சியாக இருக்கக்கூடிய ஷர்மிளா அவர்கள் தற்போது ஆந்திர மாநிலத்துடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கிறார். அவர் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஜெகனுடைய நடவடிக்கைகள் பிடிக்காமல் அந்த கட்சியிலிருந்து அவரும் அவருடைய தாயார் ஜெகனுடைய தாயாருமே விலகி காங்கிரஸில் இணைந்துட்டாங்க. ஷர்மிளா அவர்கள் ஆந்திர மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கிறார். ஸோ இப்போது வந்து ஜெகனுமே வந்து இந்த தொடர் நடவடிக்கைகளை எதிர்கொள்ள முடியாது. கட்சியுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து சந்திரபாபு நாயுடுடைய நடவடிக்கை எடுத்தாருன்னா நம்ம கைது செய்து நடவடிக்கை அரசு நடவடிக்கை உள்ளாக்க வேண்டியிருக்கும், சிறை செல்ல வேண்டியிருக்கும். ஸோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தின் காரணமாக அவர்களுமே வந்து காங்கிரஸ் பக்கமும் பாஜக பக்கமும் போயிடலாமா அப்படின்னு சொல்லி கட்சியில் வந்து அந்த நெல்லிக்காய் மூட்டை போல் உறுப்பினர்கள் வந்து சிதறி ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு முன்பு ஜெகனுக்கு வந்து ஒரு பதவி இருந்தது, ஒரு அதிகாரம் இருந்தது. இப்பொழுது ஒன்றுமே இல்லை. அவர் மீது கண்டிப்பாக சந்திரபாபு நாயுடு அவரை விட மாட்டார். ஏன்னா சந்திரபாபு நாயுடுக்கு ஜெகன்மோகன் ரெட்டி கொடுத்த தொல்லைகள் அந்த அளவுக்கு தொல்லைகளை கொடுத்தார். அதுவும் உண்மை. அதை நம்ம இந்த இதில் பதிவு பண்ணோம். அவ்வளோ பெரிய தொல்லைகளை கொடுத்தார். ஸோ கண்டிப்பாக சந்திரபாபு நாயுடு விட்டாலும் அவருடைய மகன் நர லோகேஷ் விட்டு போப்பாரா அப்படின்னு தெரியலை. ஏனென்றால் அவர் ஒரு இள ரத்தம், அவர் வந்து ஒரு யங் மேன், ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் நர லோகேஷ். ஒரு பண்பட்ட மனிதர், ஒரு நல்ல அரசியல்வாதி. மக்கள் வந்து அவரை எளிதாக சந்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு பெரிய ஆள் என்ன ஒரு மந்திரி அப்படிங்கிற ஒரு பந்தா இல்லாமல் ரொம்ப சிம்பிளான மனிதர். சாதாரண மக்கள் கூட அவரை போய் அவருடைய அலுவலகத்தில் சந்திக்கலாம். அவர் டவுன் டு எர்த் பர்சன் அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு மனிதர் தான் நாரா லோகேஷ். ஸோ கண்டிப்பாக அரசியல் அப்படிங்கிறதுனாலே it includes all. அதாவது இன்னைக்கு சபாநாயகர் கூட, நம்முடைய தமிழக அரசுடைய சபாநாயகர் கூட சட்டமன்றத்தில் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, அதிமுக தலைமையிலான கட்சிகள் வந்து எடப்பாடியார் தலைமையிலான கட்சிகள் அரசியல் செய்கின்றன கள்ளக்குறிச்சி சம்பவத்தை வைத்து அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன் நான் இதை பேசுகிறேன் அப்படின்னா, திமுகல இருக்கிற ஒருத்தர் பேசியிருந்தார். அது யார் என்று நான் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை. அவர் என்ன மூத்த ஒரு அரசியல் ப்ராப்ளம், அவர் என்ன சொன்னார்னா, அரசியல் கட்சிக்காரன் அரசியல் செய்யாமல் அவியலாயா செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்த ஒரு மூத்த அரசியல் ப்ராப்ளமே சொல்லியிருந்தார். ஸோ அதே போலத்தான் அரசியல் கட்சிகள் என்றால் கண்டிப்பாக அரசியல் செய்வார்கள். ஸோ என்ன விதைத்தாரோ ஜெகன்மோகன் ரெட்டி அதை இன் வருங்காலங்களில் அவர் கண்டிப்பாக அறுப்பார் அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.